Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்ருதி இப்போது ரவிக்கு கால் பண்ணி ஃபுட் ஆர்டர் பண்ணுறாங்க. எனக்கு சாண்ட்விச் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் சீஸ் நிறையா போடணுமா, சிக்கனா மட்டனா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாரு ரவி. இப்படி எல்லா கேள்வியும் ஒரே நேரத்தில் கேட்டால் நான் எப்படிங்க ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. நீங்கள் கண்ணை மூடி அமைதியாக ஒரு தடவை ப்ரீத் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அதுக்கப்புறமா ஒவ்வொரு கொஷினாக கேட்குறாரு. ஸ்ருதியுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுறாங்க. ஸ்ருதி இப்போது ரவிட்ட உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு குக் பண்ணதாங்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. ஆனால் எனக்கு குக் பண்ணுறதை விட சாப்பிட்றதாங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. லைஃப் ஃபுல்லாக அவங்கள குக் பண்ண வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ டேஸ்ட்டாக குக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்னங்க, நீங்கள் எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு கஸ்டமர், நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அடுத்ததான் மீனாவும் முத்துவும் கோவிலுக்கு பைக்கில் வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் 2 நாளையில் ஊருக்கு எப்படியாவது கிளம்பி போயிடணும் அப்படின்னு முத்து நினச்சிட்டு இருக்கிறாரு. போகிற வழியில் என்னோட ஃப்ரெண்ட் வீடு இருக்குதுல்ல, அங்கே போயிட்டு போகலாமா மீனா அப்படின்னு கேட்குறாரு. அங்கெல்லாம் போக வேணாம், அங்கே போனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசிகிட்டு இருப்பீங்க, நான் தனியாக உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீங்கள் வேணா என்னை கிறிஷ் வீட்டில் இறக்கி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நான் வரப்போனை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. கிறிஷ் வீட்டில் இப்போது மீனாவை ட்ராப் பண்ணிவிட்டு அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுறாரு. என்னம்மா மீனா கோவிலுக்கு வந்தீங்களா அப்படின்னு கிறிஷோட பாட்டி கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு கிறிஷை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அவனும் ஒன்ன மாதிரி தான் மீனா ஆண்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ் இப்போ மீனாவை கிரிக்கெட் விளையாடுறதுக்காக கூப்பிடுறான். இப்போ மீனாவுமே கிரிக்கெட் விளையாடுறதுக்காக போகிறாங்க. மீனா பேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பால் அடித்ததும் அது தள்ளி விழுந்தோடனே கிறிஷ் எடுக்கிறதுக்காக போகிறான். அந்த சைடாக ஒரு கார் வந்துட்டுருக்கு. கிறிஷ் கவனிக்காமல் அந்த வழியாக வந்துட்டு இருக்கிறான். அதனால வேகமாக மீனா கிறிஷ் தள்ளிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக போகிறாங்க. கார் ஃபாஸ்ட்டாக வந்ததுனால மீனா தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. மீனா காலில் அடிபட்டுருது. கார்காரன் மீனா கீழே விழுந்ததை பார்த்து சிரிச்சுட்டே நிறுத்தாமல் போயிடுறான். அந்த வழியாக முத்து வராரு. முத்து வேகமாக அந்த காரை சேஸ் பண்ணிட்டே பின்னாடியே போகிறாரு. காரோட ஓனர் 2 பேரோட கணத்துலேயும் ஓங்கி அறையிறாரு. சாரிப்பா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு கார் ஓனர் சொல்கிறாரு. தெரியாமல் பண்ணிட்டா வண்டியை நிப்பாட்டிட்டு சாரி கேட்கணும், நீ பாட்டுக்கு போகிற அப்படின்னு கேட்குறாரு முத்து. மீனாட்டை வந்து சாரி கேட்க வைக்கிறாரு. மன்னிச்சிடுமா, தெரியாமல் இடிச்சிட்டோம் அப்படின்னு கார் டிரைவரும் ஓனரும் மன்னிப்பு கேட்குறாங்க மீனாட்டை. இதை முதல்ல பண்ணியிருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு முத்து. நானும் டிரைவர் தான், ஆக்சிடென்ட்றது நம்மளை மீறி நடக்கிறது, அதுக்காக அப்படியே போயிடுவீங்களா, நிறுத்தி என்னாச்சுன்னு பார்த்துட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு முத்து. உதவி செய்யணும், அதை விட்டுட்டு சிரிச்சிட்டு போகிறீங்க, கேவலமா இல்லை அப்படின்னு திட்டுறாரு முத்து. இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. அவங்க 2 பேரும் இப்போ அங்கேருந்து போயிடுறாங்க. ரொம்ப அடிபட்டுருச்சா அப்படின்னு மீனாவோட காலை பார்க்குறாரு முத்து. கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, கால் சுளுக்கிருக்கும் போல, அடி எதுவும் படலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து இப்போ பக்கத்தில் ஒரு செடியில் இருக்கிற இலையை பிடுங்கி சாறு புழிஞ்சு மீனா காலில் போடுறாரு. பாட்டி அடிபட்டா இந்த சாறு தான் பிழிவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்துருந்துருக்கலாம்ல அப்படின்னு மீனாட்ட கோவமா கேட்குறாரு. கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, மீனாவை திட்டாதப்பா, அவள் சரியான நேரத்தில் போகலைன்னா கிறிஷ் மேலே கார் மோதி இருக்கும், ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லம்மா அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வேணா கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு கிறிஷோட பாட்டி கேட்குறாங்க. நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து.
முத்துவோட தம்பி ரவி வழியில இப்போ மீனாவோட தங்கச்சி சீதாவை பார்க்குறாரு. பேர் பேசிட்டே நடந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிற அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ட்ரைனிங்காக ஜாயின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நான் கற்றுக்கிட்டதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நீ ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேரை நோயாளி ஆக்கிறதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. நீ என்னோட சாப்பாடை சாப்பிட்டேன்னா அப்படி பேச மாட்டேன், எனக்கு ஒரு ஃபேன் இருக்கிறா தெரியுமா, டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி ஃபுட் ஆர்டர் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அந்த பொண்ணுக்கு என்னோட குக்கிங் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. குக்கிங்கை பிடிச்சிருக்கா இல்லை குக் பண்ணுறவரை பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க சீதா. அந்த பொண்ணோட பேர் என்ன, எங்கே ஒர்க் பண்ணுறா அப்படின்னு கேட்குறாங்க சீதா. அந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் சமைச்சு கொடுக்குறேன், அவள் சாப்பிட்றா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. கூடிய சீக்கிரமாகவே பாரு, இது கண்டிப்பாக லவ்வாக தான் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. மீனாவோட அம்மா இப்போ அங்கே வராங்க. வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு ரவியை பார்த்து கூப்பிடுறாங்க. அப்பா கல்யாண வேலையாக ஒரு 3 வேலை கொடுத்துருக்குறாரு, அதெல்லாம் முடிக்க வேண்டியது இருக்காத்த அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நீ எங்கள் வீட்டுக்கெலாம் வருவியா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அடுத்த தடவை வரப்ப நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ரவி இப்போ அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. மீனா அம்மா இப்போது மீனாவோட தங்கச்சிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நீ அந்த ரவி தம்பி கூட ஃப்ரெண்டாக தான் பேசுகிற, அது எனக்கு புரியுதுமா, ஆனால் மீனாவோட மாமியார் பார்த்தாங்கன்னா ஏதாவது தப்பாக பேசுவாங்கம்மா, திட்டிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் அந்த தம்பியையும் தான் தேவையில்லாமல் திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா, நம்ம மேலே இருக்கிற கோபத்தை மீனா மேலே தாம்மா காமிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தம்பி கூட அதனால அளவாக பேசிக்கோமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா முத்து மீனா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பைக்ல இருந்து இறங்கி மீனாவால் நடக்க முடியல, கால் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, ரொம்ப வலிக்குதா, டாக்டர் வேற உன்னோட காலை அசைக்கவே கூடாதுன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்றாரு. வேகமா இப்போ மீனாவை கையில தூக்கிடுறாரு. அண்ணம்மா பாட்டி ரெண்டு பேருமே இப்போ அதை பாக்குறாங்க. பாட்டி இப்போ பச்சையம்மா உன்னோட மகிமையே மகிமை, 11 நாள் வந்தாதான் சேர்த்து வைப்பேன்னு பார்த்தா ரெண்டாவது நாளே சேர்த்து வச்சுட்டேயே அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டி மறுபடியும் தாத்தாட்ட பேசுறியா அப்படின்னு கேட்குறாரு முத்து. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எனக்கும் வந்துருச்சுல, அதனாலதான் பச்சையம்மாவுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அண்ணம்மா சொல்றாங்க, இருந்தாலும் முத்துக்கு பொண்டாட்டி மேல இவ்வளோ பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. கையிலேயே தாங்குறியே அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி சொல்றாங்க, தாங்கட்டும் அவன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்றாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமா முத்துவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.